எங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் senthilnadhan. மேசராசி நண்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு பலன்கள் சாதகமாக உள்ளதா இல்லை பாதகமாக முறையில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. மேசராசிக்கு நண்பர்களுக்கு வந்து பார்த்தாவே சனி பகவான் வக்ர நிலையே ஆகிறாருங்க. இப்போ வந்து இப்போ சனி பகவான் வக்ர நிலையில் ஆகிறதுனால, குரு பகவான் அதிசயா அதிசயா குருவாக இருக்கிறதுனால, செவ்வாய் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாருங்க. உங்களுக்கு வந்து சூரிய பகவான் மங்கள யோகத்தில் இருக்கிறாருங்க. இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன மாற்றங்கள் தரப்போறாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாவே, போன வருஷத்துல பல வகையான கஷ்டங்கள், பல வகையான பிரச்சனைகளை கண்டிப்பாக மேசராசி நண்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்தாண்டு பலன்கள்னால கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் தரப்போறாருங்க. தொழில் வளர்ச்சி கொடுக்க போறாருங்க. தொழில் வளர்ச்சி கொடுக்க போறாருங்க. தொழிலால் ஒரு முன்னேற்றமாக இருக்க போறீங்க. எனக்கு சனி பகவான் வக்ரநிலை ஆகிறதுனாலையும் அதிசயான குருவாக இருக்கிறதுனாலையும் சந்திர மங்கள யோகத்தில் குரு பகவான் இருக்கிறதுனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை தரப்போறாருங்க. தொழில் வளர்ச்சி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் வளர்ச்சி மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வகையான கடன்கள், பல வகையான பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. பல வகையான கடன்தால பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதனால உங்களுக்கு கடன் தீருமா, கடத்தை கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக கடனை கட்டுவீங்க. உங்களோட பிரச்சனைகள் தீரும். பத்து ரூபா சம்பாதிப்பீங்க. நாலு பேர் தமிழ்லாம் கௌரவமாக கம்பீரமான முறையில் அருமையான முறையில் வாழ்ந்து காட்ட போகிறீங்க. அப்படியோட யோகங்கள் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. கண்டிப்பாக கடனை கட்ட வேண்டிய யோகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசி நண்பர்களுக்கு மிக அற்புதமான முறையில் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம் கைகூடி வருமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர சுக்கிர பகவானும் புதன் பகவான் புதன் பகவான் குரு பகவான் இணைந்து உங்களுக்கு வந்துட்டு பார்க்கும்போது திருமண யோக பலன்கள் கொடுக்க போறாருங்க. திருமண யோக பலன்கள் முழுமையான முறையில் கொடுக்க போறாருங்க. கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடி வரும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே திருமண யோகம் பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்கும். அருமையான முறையில் இந்த வருஷம் திருமண யோகம் அமையும். கல்யாணம் ஆகாதவங்க ரொம்ப நாளாக தடையாக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் தடையாக இருக்குதுங்க. புத்திர பாக்கிய பலன்கள் அமையுமா அப்படின்னு வந்து பார்க்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்தாண்டு பலன்கள் மேலே கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோக கல பலன்கள் கிடைக்கும். புத்திர பாக்கிய பலன்கள் கிடைக்கும். கல்யாண யோகம் தடையில்லாமல் கைகூடி வரும். ரொம்ப நாளாக ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, கைகூடி வரலைங்க, எங்களுக்கு அமையுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பலன்கள் முழுமையான முறையில் இந்த வருஷம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொந்த பந்தத்தால் பல வகையான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை நடக்கிறதுனால சில சொந்த பந்தத்துலேயும் சரி, நட்பு ரீதியிலையும் சரி, குடுக்கல் வாங்கல் வகையிலும் சரி, பல வகையான பிரச்சனைகள், பல வகையான சிக்கல்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. பல வகையான ஏமாற்றத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா மேசராசி நண்பர்கள் வந்து பார்த்தாவே ஏழரை நடக்கிறதுனால கண்டிப்பாக பல வகையான பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருந்துட்டாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புத்தாண்டுக்கு மேலே ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக சொந்த பந்தத்திலிருந்து கொஞ்சம் பகைன்றது கொஞ்சம் உருவாகும். ஜாக்கிரதையாக முதல்ல இருங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி பலருடைய பிரச்சனைகள் இதுக்கு முன்னே நீங்கள் சந்திச்சுட்டு இருந்துட்டாலும் இந்த வருஷம் போன வருஷத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. சொந்த பந்தத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கேவலப்பட்டிருப்பீங்க, தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகிருக்கும். அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக முறையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில் செய்ய வேண்டாம். கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். ஏன்னாக்கா மேசராசி நண்பர்கள் வந்து பார்த்தாவே சொந்த தொழில் சொந்த உழைப்பால் இவங்க உயர்ந்ததான் இவங்களால வளர்ச்சி ஆக முடியும். அடுத்தவங்களை நம்பி ஒரு கூட்டு தொழில் செஞ்சு செஞ்சோம்னா கண்டிப்பாக உங்களால் அவங்க தான் வளர்ச்சி ஆவாங்களே தவிர நீங்கள் வளர வேண்டிய யோகங்கள் முழுமையான முறையில் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரை கூட்டு தொழில் வேண்டாம். அதே மாதிரி இப்போ வந்து சனி பகவான் வக்கரநிலை ஆகிறதுனால சனி பகவான் நடந்துட்டு இருக்கிறேங்க. சனி பகவான் நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரு வீடு வாசல் கட்டினா நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வீடு கட்டுவீங்க. வீடு கட்ட வேண்டிய யோகங்கள் இந்த வருஷம் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. ஒரு மண்மனை வாங்காதவங்க மண்மனை வாங்குவீங்க. நீங்கள் யார் யாரும் கேவலமாக பேசுறீங்களோ அவங்க முன்னாடி ஒரு வீடு வாசல் கட்டி ஒரு மண்மனையும் இடமும் வாங்குவீங்க. ஒரு முன்னேறி போக வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு முன்னேற்றமான முறையில் பாதையை தேடி போக வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே மிக அற்புதமான முறையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. வீடு வாசல் கட்டாதவங்க கட்டுவீங்க, ஒரு வளர்ச்சி ஆவீங்க. நாலு பேருக்கு முன்னால் கௌரவமாக கம்பீரமாக ராஜா மாதிரி வாழ வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்து வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வாங்க, அருமையான முறையில் இருக்குதுங்க. இப்போ படிப்பு ஸ்தானம் நல்லா இருக்குங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசி நண்பர்களுக்கு? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு ஸ்தானம் கண்டிப்பாக நல்ல ஒரு படிப்பு இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். படிப்பு சார்ந்த இந்த விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வெளி தேசம் இந்த வருஷம் போகலாம்னு நினைக்கிறேங்க, ட்ரை பண்ணால் கிடைக்குமா, போக முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பலனில் கண்டிப்பாக உங்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு வெளிநாடு விதி வெளி தேசம் கண்டிப்பாக போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வெளிநாடு போகிறவங்களுக்கும் சரி, அந்த இடத்துல ஒரு இடம் மாதிரி நீங்கள் போகிறதுனால தன்னோட பூர்வீக சொத்து விட்டு இடம் மாதிரி போய் வெளிநாடு வெளி தேசத்தில் தொழில் செய்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நல்லது நடக்கும். சந்தோஷமான முறையில் இந்த வருஷம் நீங்கள் ஒரு வளர்ச்சி ஆக வேண்டிய ஒரு மாதங்களாக பட்டது வருஷமாக பட்டது இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த வருஷம் நீங்கள் சந்திச்சே தீருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றங்கள், மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக பட்டது இருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய பெரிய பிஸ்னஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். பத்து ரூபா சம்பாதிப்பீங்க, அதனால் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை தேடி போக வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. இப்போ சனி பகவான் சனி பகவான் நடந்துட்டு இருக்குதுங்க. இதில் வந்து நம்ம வளர்ச்சி முடியுமா, முன்னேற முடியுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக சனி பகவான் ஆதிக்கத்தில் தான் நீங்கள் ஒரு வளர முடியும். அதில் தான் ஒரு வளர்ச்சி, வீடு வாசல் சரி, மண்மனையும் சரி, தொழிலும் சரி, குடுக்கல் வாங்கல் வாங்குறது சரி சரி சொந்த பந்தத்திலும் சரி, எதுலேயுமே எல்லா விஷயத்திலையுமே இந்த சனி பகவான் ஆதிக்கத்தில் தான் உங்களால் வளர முடியும். கடந்த மெயினாக நம்ம சொல்லிச்சு போனாக்கா போன வருஷம் நீங்கள் சாதிக்காதது இந்த வருஷம் நீங்கள் சாதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கண்டிப்பாக இந்த சனி பகவான் மாற்றங்கள் தரப்பாக தந்திருக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை உங்களுக்கு. இந்த வருஷம் நல்ல ஒரு வளர்ச்சியானவர்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ இந்த வருஷம் வண்டி வாகனத்தில் வாங்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசி நண்பர்களுக்கு வண்டி வாகனத்தில் நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லா இருக்குதுங்க, நல்லதுங்க. இல்லைனாக்கா கண்டிப்பாக வண்டி வாகனத்தால் கொஞ்சம் லாஸ் ஆவீங்க. வண்டி வாகனத்தினால கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இப்போ ஒரு கார் வாங்கலாம்னு இருக்கிறீங்க, ஒரு வண்டி வாங்கலாம்னு இருக்கிற நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதா அப்படின்னாக்கா உங்களோட ஜாதகம், சுய ஜாதகம் ஒரு வாட்டி பாருங்கள். கண்டிப்பாக அந்த சுய ஜாதகம் உங்களுக்கு சாதகமான முறையில் இருக்குதுன்னா நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இல்லைனாக்கா கண்டிப்பாக வண்டி வாகனத்தினாலேயே உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நீர், நெருப்பு, வண்டி, வாகனத்தில் மேசராசி நண்பர்கள் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைனாக்கா கண்டிப்பாக இந்த வருஷத்துலேயே தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆஸ்பத்திரி செலவு, வீண் செலவு, விரை செலவு, தண்ட செலவுன்றது உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வருஷமாகப்பட்டு இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சுதாரணமான முறையில் ஜாக்கிரதையான முறையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னாக்கா விரை செலவு கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. அந்த விரை செலவு ஆகக்கூடாது, கெட்டது பாதையில் போகக்கூடாது, நஷ்டத்தை சந்திக்கக்கூடாதுனாக்கா நீங்கள் சாதி நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வீடு கட்டணும், திருமண யோகம், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பண்ணலாம். இல்லை ஒரு வீடு வாசல் கட்டலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கட்டுங்க, நல்லா இருப்பீங்க. ஒரு விரை செலவுன்றது இப்படி காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு நல்லது. இல்லைனாக்கா ஆஸ்பத்திரி செலவு, விரை செலவு, தண்ட செலவுன்றது உருவாயிடும், தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகும். முடிஞ்ச வரை ஜாக்கிரதையான முறையில் இருக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்ய வேண்டாம், ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். முடிஞ்ச வரை பூர்வீகத்தை விட்டு, சொந்த இடத்தை விட்டு ஒரு கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்தில் நல்லது. இல்லைனாக்கா இப்போ யாருச்சுல உங்களோட பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கும், நல்லது. அதே மாதிரி பூர்வீகத்தில் இருந்து ஒரு வீடு இருக்குதுனாக்கா அதே வீட்டை நம்ம எதாவது ஆர்டிஸ்ட் போகிறீங்க, கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் senthilnadhan. வணக்கம்.